எவ்வளோ புதரா இருக்குது பாருங்க. இதில் தான் நம்ம போகிறோம். வேறு அங்கிட்டு போனதுக்கப்புறம் பாருங்கள், இங்கெல்லாம் ரொம்ப கச்ச கச்சன்னு தான் இருக்கும். நம்ம கிராஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் வயல் எப்படி இருக்குன்னு. எல்லாம் எப்படிங்க இங்கே பாருங்க, நம்ம வயலுக்கு வந்துட்டோம். ஒருத்தர் தூரத்தில் வேலை பார்க்குறாருல, ஒரு ஆரஞ்சு சட்டை, அவர் தான் என்னை பெற்றவர். சூப்பராக இருக்கா? அப்படியே தண்ணி ஓடுது பாருங்களே, நல்லா இருக்குங்க வயலுக்கு வந்தால். வந்துட்டோம் பக்கத்தில், என்ன பண்ணுறாருன்னு போய் பார்ப்போம். அப்படி என்ன வயலுக்கு வந்து எங்கள் அப்பா வேலை பார்க்குறாருன்னு பார்க்கலாம். சார், வேலையெல்லாம் எப்படி போகுது? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வேலையெல்லாம் எப்படி போகுது? வேலையெல்லாம் எப்படி போகுது? அவ்வளோதானா? என்ன வேலை செய்கிறீங்க? களை எடுக்கிறீங்களா? இந்தாம்மா தண்ணி.
வந்து நின்னு.
எப்போ கூப்பிட்டாருன்னு கேளுப்பா.
யார் வந்தா?
இது நம்மளுக்கு வந்து சோதனை. சேத்துல நடக்கிறதே டாஸ்காக இருக்குது. இங்க பாருங்க, பயிரை வேற மிதிக்க கூடாது. ஏமா வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க. பாருங்க, அங்கே இருந்தோம், இங்கே வந்துட்டோம். இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னா வெத்தலை கொடிக்காய் வாங்க பார்ப்போம். பாருங்க வெத்தலை கொடிக்காவை, அதுக்குள்ளே வாழைக்கண்ணெல்லாம் வளர்ந்துருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல? பாருங்க, க்யூட்டான வாழைக்கன்று. ம் பறிக்க வேணாம், பார்த்துக்கலாம். நல்லா இருக்கு ஃப்ரெஷ். நம்ம இந்த வா வெத்தலை இதை கொடிக்காவை தாண்டி இங்கிட்டு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் வாழைக்கன்று, தென்னை மரத்தோப்பு அது மாதிரி இருக்கு.
பெண்மீனுக்கு தண்ணி மேல சந்தேகமா? என்ன எழுதி தார போதுமா?
வீட்டுக்கு போகலாம்,
காத்திருந்தேன், நீ வரும் பாத
வீட்டுக்கு போகலாம். அவ்வளோதான், வயலை சுற்றி பார்த்தாச்சு.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு உன பின்னுதை.